ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் மெட்ராஸ் சமஸ்கிருத கல்லூரியில் பெரியவா முகாமிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் தினமும் வீதி உலா வருவார். பக்தர்களோட அழைப்பை ஏற்றுண்டு அவளோட வீடுகளுக்கு போவார். அவளோட பூர்ணகும்ப மரியாதைகளை ஏற்றுண்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வருவார். அந்த மாதிரி ஒரு நாள் நுங்கம்பாக்கத்தில் வீதி உலா வந்துட்டு இருந்தார். பலர் தங்கள் இல்லத்துக்கும் எழுந்தருளணும்னு வேண்டுவதையும் பெரியவா அவர்கள் இல்லங்களுக்கு போகிறதையும் பெரியவாளோடையே நடந்து வந்துட்டு இருந்த ஒரு குட்டி பையன் பார்த்துட்டே வந்தான். அவனுக்கு பத்து வயசு தான் இருக்கும். குழந்தை தானே, குறு குருன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தான். அவன் பரம ஏழைன்னு அவன் போட்டுன்னு இருந்த ட்ரெஸ்ஸே சொல்லித்து. ஆனால் பெரிய பெரிய மனிதர்களும் ஆச்சார சீலர்களும் பெரியவாளை வரவேற்கிறத பார்த்ததும் அந்த குழந்தைக்கு வேற எதுலேயும் சிந்தனை போல. அவனோட ஒரே ஆசை பெரியவாளை தானும் தன்னோட இல்லத்துக்கு அழைக்கணுங்கிறது தான். அவனுக்கு பெரியவாளை எப்படி கூப்பிடணுங்கிறது கூட தெரியல. பெரியவா பெரிய மடாதிபதி, தானோ குட்டியூண்டு பையன், கிழிசல் நிக்கரும் பட்டன் இல்லாத சட்டையும் போட்டுட்டு திரிஞ்சுன்னு இருக்கோம். நாம் கூப்பிட்டா பெரியவா வருவாரான்னெல்லாம் அந்த குழந்தை யோசிக்கவே இல்லை. அது தம் பாட்டுக்கு கர்மயோகியா தன்னால் ஆன முயற்சியை தனக்கு தெரிஞ்ச பாணியில் செய்ய ஆரம்பிச்சுது. எப்படி? சார் எங்காத்துக்கு வாங்கோ சார், எங்காத்துக்கும் வாங்கோ சார், அடிக்கு ஒரு தரம் பெரியவாளுக்கு பக்கத்தில் போய் கூப்பிட்டுட்டே இருந்தான். பெரியவாளோட கூட நடந்துட்டு இருந்தவாள்லாம் அவனை பெரியவாளுக்கு தெரியாமல் விரட்டின்டே இருந்தா. டேய் போடா அந்தண்ட. ஆனால் அந்த பையன் கேட்க மாட்டான். சிலர் அந்த குழந்தையோட தோளையும் கையும் பிடிச்சி பின்னுக்கு தள்ளினா. நாம் எல்லாரும் வெளியில் தெரிகிற உருவத்தை தானே பார்க்குறோம். ஆனால் அந்த பையன் கொஞ்சம் கூட தளர்ந்தும் போல விடுறதாவும் இல்லை. பின்னாடி தள்ளப்பட்டதும் தள்ளப்பட்ட அதே வேகத்தில் வேறு பக்கமாக பத்தடிக்கு ஒரு தடவை பெரியவாளை நெருங்கி, சார் சார் எங்காத்துக்கும் வந்துடுங்க சார். பெரியவாளை அவன் சார் சார்னு கூப்பிடுறது எல்லாருக்கும் வேடிக்கையாக இருந்தது. ஆச்சு, இதோ அவனோட வீடு இருக்கிற தெரு மனை வந்துடுத்து. பெரியவா வலது பக்கமாக திரும்பிட போறாரேன்னு அவனுக்கு ஒரே பரிதவிப்பு. சார் சார் அந்த பக்கம் போயிடாதீங்க சார், இந்த பக்கமாக வாங்க சார், எங்காத்துக்கும் வந்துட்டு போங்க சார், கண்ணீரோட கெஞ்சினான். நமக்கே மனசு உலுக்கர்ச்சே மகாமாதாவுக்கு மனசு இறங்காதா என்ன? பெரியவா புன்முறுவலோட, கண்ணா இந்த சாரோட ஆம் எங்கே இருக்குன்னு பாரு, விசாரிச்சுட்டு அந்த பக்கமா போ அப்படின்னார். அந்த குழந்தைக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இதோ இந்த பக்கம்தான், இப்படி வாங்கோ சார், முன்னால் வழி காட்டிட்டு ஓடினான். அந்த குழந்தையோட வீடு பக்கத்து தெருவில் தான் இருந்தது. வீடு வந்ததும் விருன்னு உள்ள ஓடினான். அம்மா யார் வந்திருக்கா பாரு, சார் வந்திருக்காருமா.
புண்டரீகனுக்காக அவன் வீட்டு வாசல்ல அவன் கொடுத்த செங்கல் ஆசனத்து மேலே காலங்காலமாக நிற்கிறது பகவானுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. இன்றைக்கும் இந்த குழந்தையோட ஆசைக்காக அவன் வீட்டு வாசல்ல நிற்கிறார் நம் கருணாமூர்த்தி. பெரியவா அந்த குட்டி சந்துக்குள்ளே நுழைஞ்சதை பார்த்ததும் அத்தனை பேரும் பெரியவா பாதங்களில் விழுந்தா. அந்த குட்டி பையனோட அம்மாவும் வெளியில் ஓடி வந்தா. பூர்ண கும்பம் கொடுத்து அழைக்க கூட வசதி இல்லாத அந்த ஏழை குழந்தையோட அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டு இதோ சார் நிற்கிறார். கஷாயமும் தண்டமும் பாதக்குரடும் பக்தர் குழாமுமா. ஏழை பங்காளன் நினைச்சாலே மனசை என்னமோ பண்ணுறது. இந்த அனுபவத்தை கேட்கறச்சே நம்ம அறியாமல் கண்கள் கசியறது. அந்த குழந்தைக்கு அந்த சின்ன வயசுலையும் பெரியவாளோட நடக்கிற கோஷ்டியோட தானும் போகணுன்ற ஒரு எண்ணம், தன்னோட வீட்டுக்கும் பெரியவாளை அழைச்சிட்டு போகணுன்ற ஒரு ஆசை, இதெல்லாம் அவனோட முன்னோர்கள் ஸ்ரீமடத்திடமோ பூர்வ ஆச்சாரியர்களிடமோ இல்லை பகவான்கிட்டேயோ வச்ச அன்பால தான் நிகழ்ந்திருக்கு. நம்மளோட சந்ததிகள் சந்தோஷமாக இருக்கணும்னு நாம் நினச்சா அவளுக்காக வாழ்நாள் முழுக்க நாயா பேயா ஓடி உழைச்சி பணத்தை, நகைகளை, வீடுகளை, நிலங்களை வாங்கி போடுறதை விட கடவுள் பக்தியை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நம்ம சனாதன தர்மத்தோட பெருமையை, மகான்களோட சரித்திரங்களை எல்லாம் அவளுக்கு சாப்பாட்டோட ஊட்டி விட்டா போகிறோம். இது ஒவ்வொரு பெற்றோரும் செய்ய வேண்டிய ஒரு கடமை. பக்தியை வளர்க்கணும் குழந்தைகள் கிட்ட. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.